இன்னைக்கு காலையிலேயே என் வீட்டுக்காரர் வந்து கடைக்கு போயிட்டாங்க. பாப்பா மட்டும்தான் அந்த மாமியார் வீட்டில் விட்டுட்டு நானும் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகிறோம் பார்த்தீங்களா. வந்தால் என் வீட்டுக்காரர் திட்டுவாங்க. வீடை பூட்டிட்டு என் வண்டி சாவி காலையில் என்கிட்ட இருக்கேன்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தேன். ஏன்னா எப்பயுமே என்கிட்ட காலையில் வண்டி இருக்காது, ஈவினிங் மதியானம் அந்த டைமில் தான் வச்சிருப்பேன். என் வீட்டுக்காருக்கு தாராள மனசு சொல்கிற மாதிரி வண்டி சாவி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. நானும் வண்டி ஓட்டிட்டு நேராக அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்தால் சாவியே காணும். ஃபோன் பண்ணி கேட்டேன், சாவி அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னாங்க. ஒரு வழியாக கண்டுபிடிச்சி வீடை திறந்து வந்தால் இவங்க தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. சோகமாக இருந்துச்சு அவங்கள பார்க்கவே. நேற்று உடம்பு சரியில்லை போல், அப்பாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. ஊசி மருந்து இதெல்லாம் கொடுத்தாங்க போல். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. எடுத்து உள்ளே விட்டுட்டு அப்பா வந்து கீரைலாம் பிச்சு போட்டு போனாங்களா, சரி அதையும் எடுத்து அவங்களுக்கு போட்டுட்டேன். வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸ் பார்த்தாலே ரொம்ப பயப்படுவாங்க நான். எனக்கு ஃபீவரே வந்துடும் அந்த அளவுக்கு பயந்தாங்கொல்லி சொல்லலாம். ஆனால் ஆட்டுக்குட்டிக்கு மட்டும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஆட்டுக்குட்டி பார்த்தே வளர்ந்ததுனால அதுக்கு மட்டும் நான் பயப்பட மாட்டேன். ஆனால் பாப்பா ரொம்ப பயப்படுறா. வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்ததுன்னா அப்பா வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டார். நானும் வீடை பூட்டிட்டு நேராக இளநீ குடிச்சிட்டு வந்தேன்னா அப்பா கறி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அதோட பிஸா இருக்குது, நீயே கட் பண்ணி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. வெறும் கறியை எடுத்துகிட்டு எலும்பெல்லாம் வந்து வீட்டில் சமைக்கணும். அம்மா வந்து மட்டன் கிரேவி மாரி செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க போல். உங்களுக்கு பாய் சொல்லிட்டு நேராக நெட் சென்டருக்கு வந்துட்டேன்.